ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில கட்டாயத்தால் எல்லா வேலையும் நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கோம். பிடிக்கல அப்படின்னாலும் அதை செஞ்சுட்டு தான் இருக்கோம். அதில் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த துணி மடிக்கிற வேலை, அதுலேயும் அந்த புடவை மடிக்கிற வேலை. இன்னமும் உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்து ஒரு முந்தானி அந்த பக்கமும் இந்த பக்கமும் பிடிச்சிருக்க மடிக்கிற பழக்கம் யாருக்காவது இருக்கா அப்படின்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் அது மாதிரி தேவையில்ல, Scale இருந்துச்சுன்னா போதும். சூப்பராக 7 Reuse ideas பார்க்க போகிறோம். Welcome to 3 days 3 topics. Tip number 1, first tip என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு 2 Scale வந்து தேவைப்படும். பழைய Scale, புது Scale, உடஞ்ச Scale எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணி கேன்லாம் மூடி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மூடி வந்து எடுத்துக்கோங்க. அடியில் இருக்க பாட்டமோட சேர்த்து நான் வந்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எப்படி இருக்கோ நீங்கள் அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதை என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரயில் தண்டவாளம் மாதிரி 2 ஸ்கேலே அந்த பக்கமும் இந்த பக்கமும் வச்சுட்டு நட்ட நடுவில் இந்த மாதிரி கீழே ஒன்று மேலே ஒன்று நடுவில் ஒன்று அப்படின்னு இந்த வாட்டர் பாட்டில் மூடியை வந்துட்டு ஒட்ட போகிறோம். அதுக்கு வந்து நீங்கள் வந்துட்டு க்ளூகன் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃபெவிக்விக் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வெயிட்லெஸ்ஸான ஸ்டேஷனரி தான் போட போறீங்க அப்படின்னா டபுள் சைட் டேப் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு க்யூட்டான அந்த ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் நீங்கள் எப்படி வேணாலும் கலர் பண்ணுறதுனால கலர் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என் பொண்ணு ஏற்கனவே வந்து இதே மாதிரி பேப்பரில் வந்து செஞ்சு வச்சிருந்தாங்க. அதில் இன்ஸ்பயர் ஆகி தான் ஓகே நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு வந்து செஞ்சு வச்சிருக்கேன். அவங்களோட ஸ்டடி டேபிளில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டாப்லர் பின், அதுக்கப்புறம் ரப்பர் பேண்டு, கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜம்ப் கிளிப் அதெல்லாம் வந்து போட்டு வச்சிருப்பாங்க. ஓகே நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு தான் இது மாதிரி செஞ்சிருந்தேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ப்னர், ரப்பர், அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஜம்ப் கிளிப்ஸ் அது மாதிரி போட்டு வச்சுக்கலாம். கிச்சனில் வச்சோம் அப்படின்னா என்னவா யூஸ் பண்ணலாம், இதில் என்னென்னலாம் போட்டு வைக்கலாம் அப்படின்னு கீழே வந்து மறக்காமல் ஒரு கமெண்ட் வந்து தட்டி விட்டுட்டு போங்க. ஏன்னா வந்து டக்குன்னு ஒரு ஞான உதயம் பிறக்கும் இல்லையா, அது நமக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே யூஸ் ஆகும்ல. ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. டிப் நம்பர் 2, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அது வந்து மினி சைஸ். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெடா சைஸில் வந்து பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா 2 மஷ்ரூம் பாக்ஸ் எடுத்திருக்கோம். இது வந்து பெரிய பாக்ஸ் அப்படின்றதுனால அப்படியே டபுளாக 4 Scale வந்து எடுத்துக்கோங்க. ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. 2 மஷ்ரூம் பாக்ஸ் வந்து எடுத்திருக்கோம். இப்போ இது என்ன பண்ண போகிறோம்னா சேம் அதே மாதிரி தான் இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று வந்து ஸ்கேலை வச்சு ஒட்டிக்க போகிறோம். சேம் அதே தான் கழுது கேட்டால் கூட்டி சவறு க்ளூகனை வச்சு தான் நான் வந்து ஒட்ட போகிறேன். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை ஒட்டிக்கலாம். மேலே வந்து ஒட்டுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அந்த மஷ்ரூம் பாக்ஸோட விளிம்பு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த விளிம்புக்குள்ளே ஸ்கேலை வந்து வச்சுட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து வெயிட் தாங்கும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 ஸ்கேலையும் வந்து சரமாரியாக வந்து ஒட்டி தள்ளிட்டேன். எவ்வளோ Scale இருக்குன்னு பாருங்கள் வீட்டில், படிக்கிற வீட்டில். ஆனால் ஒரு பேனா கூட அந்த வீட்டில் ஒழுங்காக இருக்காது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஃபுல்லாக நான் வந்து ஒட்டி முடிச்சுட்டேன். நல்லா வந்து வெயிட் தாங்கும். இதில் வந்து நம்ம கிச்சனில் வந்துட்டு என்னவா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா ஜஸ்ட் உங்களோட கவுண்டர் டாப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சின்ன வெங்காயமும் பூண்டும் போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வெங்காயம் தக்காளி கூட நீங்கள் வந்துட்டு போட்டு வைக்கிறதுனால வச்சுக்கலாம். இல்லை பச்சை மிளகா ஃப்ரிட்ஜுக்குள்ளே கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்னுமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதே மாதிரியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் வந்து அந்த மெடிசன்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பல பல ஐட்டம் பல பல விதமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஆர்கனைசரை வச்சு நீங்கள் பல்வேறு விதமான ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் 3, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் அந்த Scale வந்து எடுத்து வச்சுருக்கேன். இரும்பு Scale. சைடில் சில பல டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, அதெல்லாம் வந்துட்டு நோட் பண்ணிக்காதீங்க. இப்போ அந்த இரும்பு ஸ்கேலில் ஒரு சாட்டன் ரிப்பன் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் எடுத்துக்கோங்க. ஒன்று மேலே ஒன்று டச் ஆகாமல் அப்படியே பக்கத்து பக்கத்தில், அதாவது கொரோனாவில் எப்படி டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணமோ சேம் அதே மாதிரியே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஈக்குவல் டிஸ்டன்ஸ் வந்து கீப் அப் பண்ணிக்கோங்க. கீப் அப் பண்ணி அந்த Scale ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி சுற்றிக்கோங்க. இதே வந்து நீங்கள் ஸ்மால் சைஸ் ஸ்கேல்லையும் பண்ணலாம், பட் அதில் பெட்டல்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ அந்த ஸ்கேலோட கரெக்டாக அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டபுள் சைட் டிரான்ஸ்பரண்ட் டேப் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஃபுல்லாக இந்த இதுலேருந்து அந்த வரைக்கும் வந்து ஒட்டிக்கோங்க. ஒட்டி முடிச்சுட்டு அந்த ஸ்கேல்லேருந்து அந்த சாட்டன் ரிப்பனை கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டபுள் சைட் டேப் வந்து ஒட்டியிருக்கோம் பார்த்தீங்களா டிரான்ஸ்பரண்ட்டாக, அதிலிருந்து அந்த ஷீட்டை வந்து கிழிச்சு வந்து எடுத்துருங்க. இப்போ வந்து கிழிச்சு எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எப்படி வந்து அந்த அப்படியே வந்து ரோல் பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக இந்த எண்டுலேருந்து அந்த எண்டு வரைக்கும் நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து ரோல் பண்ணிவிடுங்க. ரோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக விரித்து விட்டிங்க அப்படின்னா நமக்கு சூப்பரான ஒரு ரோஸ் வந்து ரெடி ஆகிடும். இதுக்கு வந்து தைக்கவோ ஊசி நூலோ அந்த மாதிரி எதுவுமே வந்து தேவைப்படாது. ஜஸ்ட் அந்த பெட்டல்ஸை மட்டும் இந்த மாதிரி விரித்து விட்டுட்டிங்க அப்படின்னா க்யூட்டான ரோஸ் வந்துட்டு ரெடி ஆகிடும். இதை வந்து ட்ரெஸ்ஸுலையோ இல்லை வந்து தலையில் அந்த கிளிப்லாம் போடுவோம்ல, அதில் வந்து க்ளூகன் அப்ளை பண்ணி ஒட்டிட்டிங்க அப்படின்னா ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி நிறையா ரோஸ் செஞ்சு ட்ரெஸ் ஃபுல்லாக கூட நீங்கள் வந்து டெக்கரேட் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் 4. அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு பழைய ஒரு டாம் Scale தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்கேலில் மட்டும் இந்த இடத்துல வந்துட்டு குட்டியாக ஒரு ஹோல் கொடுத்துருப்பாங்க. பட் அது எதுக்கு அப்படின்னு எனக்கு இது வரைக்கும் தெரியாது. அது மேலே வந்து இந்த மாதிரி ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு அதை வந்து வாசல் முழுகிற மாதிரி ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி மொழுகி விட்டுருங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அதில் ஜிகினா இருக்குது பார்த்தீங்களா, ஜிகினா ஜிகு ஜிகுன்னு இருக்குமே, அதை எடுத்து மேலே அந்த மாதிரி அந்த ஸ்கேலே தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக வந்து ஜிகினா ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. சப்போஸ் கலர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கலர் கூட ஒட்டிக்கலாம். நான் அந்த மாதிரி கொட்டினோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வேறு ஒன்றும் கிடையாது, நம்ம வந்து புக் மார்க் தான் வந்துட்டு செய்ய போகிறோம். உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே பிடிக்கும். இப்போ வந்து ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி முடிச்சுட்டேன். இது மேலே உங்களுக்கு நேம் எழுதணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து மார்க்கரோ இல்லை ஒயிட்னர் வச்சோ நேம் கூட நீங்கள் வந்துட்டு எழுதிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மொட்டையாக இருக்கே, அதுக்கு வந்து ஒரு ஜடை போட்டு விடுவோமே அப்படின்ட்டு இந்த மாதிரி ஒரு டேசல் இருந்துச்சு, அந்த ப்ளவுஸ்க்குலாம் கொடுப்பாங்கல்ல, அந்த டேசலை தூக்கி அந்த ஹோல் வழியாக போட்டு இந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பரான கிளிட்டரியான புக் மார்க் வந்து ரெடி ஆகிடும். இந்த டைரி பார்த்தீங்க அப்படின்னா கிமு நூற்றாண்டை சேர்ந்ததாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் வந்து தான் நான் வந்து என்னென்ன டிப்ஸ்லாம் எழுதுறேன் அப்படின்ட்டு இதில் வந்து எழுதி வச்சு ஒன்று ஒன்றா வந்து பாக்ஸ் போட்டுக்கிட்டே வருவேன். ஸோ இந்த பேனா வந்துட்டு இந்த மாதிரி வச்சு க்ளோஸ் பண்ணுறதுக்கு பதிலாக அந்த மாதிரி க்யூட்டான புக் மார்க் வச்சு க்ளோஸ் பண்ணிங்க அப்படின்னா பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும். அடடா எவ்வளோ க்ரியேட்டிவிட்டி அப்படின்னு நமக்கே ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 5. அடுத்து என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்க அந்த தொடப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டிகிட்டே இருப்போம். திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இழைச்சி வாடி போய் ஒரு ஒரு இதாக கீழே வந்துட்டு கொட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் புஷ்டி ஆக்கிறதுக்காக என்ன பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் அவங்களுக்கு ஒரு உரம் மாதிரி கொடுக்க போகிறோம். வேறு ஒன்றுமே கிடையாது. உங்கள் வீட்டில் அந்த மாதிரி உடஞ்சி போன Scale இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து அப்படி சென்டரில் வந்து கரெக்டாக வந்து சொருகி விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். ஸோ அதுலேருந்து ஒரு இது கூட வந்து கீழே விழவே விழாது. நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே வந்து உள்ள குச்சி தான் நிறையா வந்து வச்சுருப்பாங்க, அதுவுமே லூஸ் ஆகி இது மாதிரி கீழே விழ ஆரம்பிக்கும். அப்போ இந்த டைமில் நீங்கள் ஸ்கேலை வச்சுட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு டிப்பு. ரொம்ப நாளைக்கு உங்களோட துடைப்பம் வந்து நீண்டு உழைக்கும். டிப் நம்பர் 6. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு Cleaning tip. இதுக்கு குட்டியாக ஒரு சின்ன சைஸ் ஸ்கேலோ பெரிய சைஸ் ஸ்கேலோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் டபுள் சைட் டேப் இருந்துச்சு அப்படின்னா இன்னும் பெஸ்ட்டு. பட் என்கிட்ட இப்போ டபுள் சைடு இல்லாத காரணத்தினால இந்த நார்மல் செலோ டேப் வந்து எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இந்த பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது ஒட்டுற பக்கம் வந்துட்டு நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா சுற்றி விட்டு பஞ்சு மிட்டாய் மாதிரி அதை எப்படிலாம் சுற்றணுமோ அந்த மாதிரி வந்து சுற்றிட்டு எக்ஸஸை வந்து கட் பண்ணிவிடுங்க. இப்போ இது எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கையை உள்ளே விட்டு க்ளீன் பண்ண முடியாத இந்த ஜன்னல், அதுக்கப்புறம் அந்த வாஷிங் மிஷினில் இருக்க அந்த கதவுல இருக்கிற அந்த இடுக்கு, அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜோட டோரில் இருக்கிற இடுக்குலலாம் வந்துட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு வந்துட்டு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நான் முன்னாடியே வந்து சொல்லியிருக்கேன், பக்கத்தில் வந்து பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கனால ஃபுல்லாகவே அவ்வளோ ஒட்டடை வந்து இந்த இதில் வந்து படிஞ்சிருக்கும். ஸோ ஜஸ்ட்டு அந்த Scale அப்படி வச்சு ஒரு இழுப்பு இழுத்தீங்க அப்படின்னா அதில் இருக்க டஸ்ட்டு எல்லாமே நானும் உங்கள் கூட வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கதறிக்கிட்டு அந்த ஸ்கேலோடையே ஒட்டிட்டு வந்துடும். ஸோ ரொம்ப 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 ஒரு சூப்பரான ஒரு க்ளீனிங் டிப் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து வாஷிங் மிஷின் டோர், அதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜ் டோரு, அதுக்கப்புறம் அந்த பெட்லலாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு தாராளமாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு திருப்பி அந்த செலோ டேப்பை ரிமூவ் பண்ணி போட்டுட்டு மறுபடியும் உங்களுக்கு க்ளீன் பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் கொஞ்சம் செலோ டேப் போட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு க்ளீன் ஆகிடும். உங்கள் எல்லாருக்கிட்டையுமே ஒரு ஹாப்பி நியூஸ் வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். நம்ம இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்க அப்படின்னா 10K followers வந்து ரீச் பண்ணிட்டோம். Thank you, thank you so much for your love and support. Instagram ID வேணும் அப்படின்னா அபவுட் செக்ஷனில் இருக்க, மறக்காம செக் பண்ணி பாருங்க. இப்போ tip number 7, last but not least, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப் என்னன்னு பார்த்துடலாமா? இந்த புடவை மடிக்கிறதுக்குள்ளே நம்ம படுற பாடு இருக்குது பார்த்தீங்களா, நீ புடி நான் புடின்னு சண்டை போட்டுக்கிட்டு அதெல்லாம் இனிமேல் தேவையே இல்லைங்க. இந்த மாதிரி கண்ணாடி ஸ்கேலோ இல்லை ஸ்டீல் ஸ்கேலோ நீளமாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த Scale எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு எண்டு அந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை சுற்றி சுற்றி இந்த மாதிரி நீங்கள் மடித்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா யாரோட ஹெல்ப்புமே தேவையில்ல. அப்படியே சிங்க மாதிரி சிங்கிளாக உங்களோட புடவை எல்லாத்தையுமே மடிச்சிடலாம். நீங்கள் நார்மலாக கையெடுத்து மடித்து மடித்து வைக்கிறத விட இது 2 செகண்டில் உங்களோட saree ஃபுல்லாக மடிச்சிடலாம். திருப்பி திருப்பி மடிக்கணும்னு அவசியமே கிடையாது. அழகாக அதுவே வந்துட்டு லாஸ்ட் எண்டு வரைக்கும் நமக்கு வந்து மடிஞ்சு வந்துடும். இது இந்த மாதிரி மொத்தமான சாரீக்கே தான் அப்படின்லாம் கிடையாது. பூனம் சாரியாக இருக்கட்டும், இல்லை பட்டு சாரியாக இருக்கட்டும், காட்டன் சாரியாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த டிப் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். நீங்கள் கையால் மடிக்கிறத விட இதில் ரொம்ப கம்ஃபர்டபுளாக அதுவும் சீக்கிரமாக ஈஸியாக வந்து மடித்து முடிச்சிடலாம். கீழே இருக்கிற ஃப்ளீட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே வந்து மடிஞ்சு வரும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை வச்சு புடவை மட்டும் கிடையாது, டிஷர்ட்டு, ட்ரெஸ்ஸு எல்லாமே மடிக்கலாம். அதை எப்படி எப்படின்னு அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். Coming to the conclusion, thanks for வாட்சிங்.